பழனியில் தைப்பூச திருவிழா, மதுரையில் கள்ளழகர் திருவிழா, திருப்பதியில் கருட உற்சவ திருவிழா, ஈரோடில் புத்தக திருவிழா. மதுரையிலையோ அல்லது சென்னையிலையோ கோவையிலையோ இது மாதிரிலாம் யாராலையும் கூட்டம் சேர்க்க முடியல. என்ன பெரிய விஷயம்னு சொன்னால், ஒரு லட்சக்கணக்கான மக்கள் மனசில் தொடர்ந்து படிக்கணுங்கிற ஒரு எண்ணத்தை உருவாக்கி தினந்தோறும் ஒரு 5000 பேர் 10,000 பேர் தொடர்ந்து இந்த நிகழ்ச்சிக்கு வந்து பேசுகிற கூட்டத்தெல்லாம் கேட்குறாங்க. அதாவது யார் எவ்வளவு பிரமாதமாக பேசினாலும் அனாவசியமாக கை தட்டுறதோ விசிலிக்கிறதோ கிடையாது. இல்லை 10 மணி 12 மணி வரைக்கும் பேசினாலும் கை கட்டி உட்காந்து பார்க்குறாங்க.
தமிழ்நாடு அரசு Makkal Sinthanai Peravai இணைந்து நடத்தும் எழுச்சிகரமான 20ஆம் ஆண்டு ஈரோடு புத்தக திருவிழா ஆகஸ்ட் 2 முதல் 13 வரை. இடம் சிக்கைய நாயக்கர் கல்லூரி மைதானம், ஈரோடு. இது மாநிலம் தழுவிய புத்தக திருவிழா.